வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளைப் போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி இடரினும் தளரினும் பகுதி ஒன்று. இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட இடரினும் தளரினும் என்ற வாக்கு திருஞான சம்பந்தர் திருவாய் மலர்ந்தருளிய பதிவாக்கு. திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த பல தேவாரப் பதிகப் பாடல்கள் நமக்கு இன்று கிடைத்திருக்கின்றன. நம் சான்றோர் பெருமக்கள் இவைகளை தொகுத்து நமக்கு கொடையாக வழங்கி இருக்கின்றார்கள். திருஞான சம்பந்தர் மட்டுமல்ல, இன்னும் பல அருளாளர்கள் அற்புதமான பல பதிகப் பாடல்களை அருளிச் செய்து இருக்கின்றார்கள். இவைகள் அனைத்தையும் தோத்திரங்கள் என்று பெயரிட்டு இறை வழிபாட்டின் போது பாடி வருகின்றோம். தோத்திரப் பாடல்கள் என்பன இறைவனின் சிறப்புகளை, உண்மை இயல்புகளை வியந்து பாடும் புகழ் மாலை மட்டுமல்ல, என்றுமே வாடாத பாமாலைகள் ஆகும். இறைவனின் அருமை பெருமைகளை நாம் நம் வாக்கால் புகழ்ந்து பாடக்கூடாதா? அது ஏன் அருளாளர்களின் மொழிகளைக் கொண்டுதான் பாட வேண்டுமா என்று பலர் இன்று கேள்வி கேட்கின்றார்கள். அதற்கான காரணத்தை பார்ப்போம். ஆணவ மல வயப்பட்டு தன்முனைப்பில் குறை அறிவில் வாழும் நம்மிடம் இருந்து வெளிப்படும் வாக்குகள் அல்லது மொழிகள் அனைத்துமே குறையுடைய பசு வாக்குகள். பசு என்பது உயிரைக் குறிக்கும் கலைச்சொல். ஆனால் அருளாளர்களின் வாக்கு என்பது பதி என்ற இறைவனின் வாக்கு. பதி வாக்கில் குறைகளே இருக்காது என்பதனால்தான் அருளாளர்களின் நிறைமொழிகளை தோத்திரங்களாக பாவித்து பாடி வருகின்றோம். ஒருவேளை உங்களிடம் அகங்காரம் முற்றாகத் தணிந்து இருந்தால், தன்முனைப்பு இல்லாதிருந்தால், சிவத்திடம் முழு ஒப்படைப்பு உணர்வு இருந்தால் உங்கள் வாக்கும் நிறைமொழிகள்தான், தோத்திரங்கள்தான். ஆனால் இந்த நிலையை நாம் இன்னும் எட்டவில்லை என்பதையும் ஏற்றுக் கொள்ளுங்கள். திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த பதிகப் பாடல்களை திருக்கடைக்காப்பு என்று கூறுகின்றார்கள். திருக்கடைக்காப்பு என்றால் என்ன பொருள்? பொதுவாக ஒரு பதிகம் என்பது பத்து பாடல்கள் அல்லது செய்யுள்கள் அடங்கியது. திருஞான சம்பந்தரின் பதிகப் பாடல்களில் பெரும்பாலான பாடல்களில் பதினோராவது செய்யுள் அல்லது பாடல் ஒன்று இருக்கும். இந்த பதினோராவது பாடலில் அல்லது செய்யுளில் அந்த குறிப்பிட்ட பதிகத்தை பாராயணம் செய்வதால் விளையும் நன்மைகள் என்னவென்று கூறியிருப்பார். பயன் நோக்கம் என்று ஏதேனும் ஒன்று இருந்தால்தான் மக்கள் பின்பற்றுவார்கள் என்று நன்கு அறிந்தவர் திருஞான சம்பந்தர். பலன்களைக் கூறும் இத்தகைய பதிக அமைப்பு முறைக்குத்தான் திருக்கடைக்காப்பு என்று பெயர்.
பதிகத்தின் இறுதியில் அல்லது கடைப்பகுதியில் காப்பாக மற்றும் அரணாக இருக்கும் இந்த செய்யுளில் இப்பதிகம் உங்களை திரு என்ற சிவத்திடம் அழைத்துச் செல்லும் வல்லமை உடையது என்று பதிக பயன் கூறுகின்றார். எனவேதான் திருஞான சம்பந்தர் பாடல்களை திருக்கடைக்காப்பு என்று பெயரிட்டார்கள். கடைக்காப்பு என்றால் ஆன்மாக்களை ஊழ்வினை துன்பத்தில் இருந்து மீட்டெடுத்து காப்பு செய்து உலகியல் இன்பத்தை கொடுத்து அதில் நிறைவு அடையச் செய்து மீண்டும் பிறவா நிலைக்கு உயர்த்தி காக்கும் என்பதினால்தான் திருக்கடைக்காப்பு என்று பெயரிட்டார்கள். ஆனால் இன்று திருஞான சம்பந்தரின் பதிகப் பாடல்களை பாடினால் இந்த பயன் கிட்டும் அந்த பயன் கிட்டும் என்று அதன் மீது மகிமைகளை ஏற்றி பதிகங்களை ஒரு வியாபாரப் பண்டமாக மாற்றிவிட்டார்கள். எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்ற தவிப்பில் இருக்கும் நாம் உண்மைகளை மறந்து உலகியல் பலன்களை முன்வைத்து பிறர் கூறும் பொய்க் கருத்துக்களின் பின்னால் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்நிலை மாறி நிபந்தனையற்ற அன்புடனும் முழு ஒப்படைப்பு உணர்வுடனும் பதிகப் பாடல்களை பாட வேண்டும். இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட இடரினும் தளரினும் என்ற பதிகப் பாடலை பாடினால் உங்களின் பொருளாதார தடைகள் விலகும், செல்வம் கொழிக்கும் என்று விளக்கம் தரப்படுகின்றது, விளம்பரமும் செய்யப்படுகின்றது. மிகுதியான செல்வம் வேண்டுமா, நீங்கள் தினந்தோறும் படிக்க வேண்டிய பதிகப் பாடல் இதுதான் என்ற விளம்பரங்கள் சமூக வலைத்தளங்களில் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. மக்களும் தங்களின் பயன் நோக்கங்களை முன்வைத்துத்தான் பதிகப் பாடல்களை பாடுகின்றார்கள். இது முற்றிலும் தவறான மற்றும் தவிர்க்கப்பட வேண்டிய அணுகுமுறை என்று புரிந்து கொள்ளுங்கள். அருளாளர்களின் பாடல்களை பயன் நோக்கங்கள் ஏதுமின்றி விளைவுகளை முன்வைக்காமல் முழு ஒப்படைப்பு உணர்வுடன் பாடும்போது உங்களுக்கு பொருத்தமானவைகளை மட்டுமே சிவம் வழங்கும். பொருத்தமானவற்றில் அறக்கருணையும் உண்டு, மரக்கருணையும் உண்டு. மரக்கருணை வேண்டாம், அறக்கருணை மட்டுமே எனக்கு வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தோத்திரப் பாடல்களை பாடுவது தவறு என்றும் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட இடரினும் தளரினும் என்று துவங்கும் திருஞான சம்பந்தரின் பதிகப் பாடல் எழுந்த சூழல், வரலாறு, இப்பதிகப் பாடலில் திருஞான சம்பந்தர் கூறவரும் உண்மை கருத்து என்ன என்பதை அடுத்தடுத்து வரும் வைகறை வைரங்களில் தொடர்ச்சியாக பார்ப்போம். அனைத்தையும் தவறாமல் கேட்டு புரிதலை மேம்படுத்திக் கொண்டு உண்மை அன்புடன் சிவத்துடன் உறவாடுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.